இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.
Pahalgam தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து பாகிஸ்தான் நாட்டவரை வெளியேற்றும் நடவடிக்கை தீவிரமடைந்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களை எமது செய்தியாளர் சாலமன் வழங்கிட கேட்கலாம். சாலமன், வணக்கம். எதன் அடிப்படையில் இப்ப இந்த பட்டியல் தயாராகிறது? மேலும் எத்தனை நாட்கள் வரை அவர்களுக்கு அந்த காலக்கெடு என்பது இருக்கிறது? விவரங்கள் என்ன சாலமன்?
காஷ்மீரில் தீவிரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதல் சம்பவமானது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது நாடு முழுவதும். இது சம்பந்தமாக அந்த தீவிரவாதிகளுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாகத்தான் இந்தியாவுல தங்கியிருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் 24 மணி நேரத்துல வெளியேற வேண்டும் என்று மத்திய அரசு ஒரு உத்தரவானது பிறப்பித்தது. இதன்படி அனைத்து மாநிலங்களிலும் தங்கியுள்ள பாகிஸ்தானியர்களை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகளை முழு வீச்சில மத்திய அரசு மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில தமிழகத்துல இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களையும் நாளைக்குள்ள வெளியேற்றுவதற்கான நடவடிக்கையில தமிழக காவல்துறை மற்றும் மத்திய அரசு இணைந்து இதை வேகப்படுத்தக்கூடிய நடவடிக்கையில ஈடுபட்டு வருகின்றார்கள். குறிப்பாக பாகிஸ்தானிலிருந்து பல்வேறு விஷயம்
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.